ஹாய் காய்ஸ், நாடு குருவன் நான் மீண்டும் ஒரு சுட்டி வீடியோடாக இணைந்து கொள்வது மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் இந்த யாழ் ராட்சிய கதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், தற்பொழுது இந்த கதையிலே வள்ளியம்மைக்கு பரணிரோ சிங்க முதலியும் மற்றும் இந்த ராஜலட்சுமி அம்பாளுக்கு சிங்கவாகு மகனாக பிறந்திருந்தார். அதே அதே வேளை இந்த செகராய சேகரனுக்கு அவளுடைய அவருடைய மூத்த மகனும் பிறந்திருந்தார். இங்கே அடுத்த பக்கமாக இந்த சோமசூரியருடைய வரலாற்றை பார்க்கின்ற பொழுது அவருக்கு ஒரு மகள் பிறந்திருந்தார் என்று நாங்கள் இதுவரை காலம் நாங்கள் இந்த வீடியோனூடாக, அதாவது இந்த காணொலியூடாக பார்த்தோம். தற்பொழுது நான் சொன்னேன், இந்த அழகிய உருவில் ஒரு ஆபத்து வருகிறது சொல்லி, அப்பொழுது அது ஆபத்தாக இல்லாமல் நன்றாகத்தான் இருந்தது. அது இதுதான் பிறகு இப்படி வயசுகள் போக போக ஆபத்தாக மாறிவிட்டது என்று இந்த வரலாற்றை நாங்கள் கூறுவோம். சரி, இப்போ இந்த சங்கிலியுடைய தாயார் வந்து அவளோட சரியான இருப்பிடம் என்று நாங்கள் இங்கு பார்க்கின்ற பொழுது இந்த விருமர் கோயில் இருக்கிற அந்த இடம் இருக்குது, இங்கே வடமராட்சி சிரத்தை தெரியும். அதை சுற்றி ஏதோ ஒரு இடத்தில் தான் ஆரம்ப காலத்தில் அவை இருந்ததாக சிலர் கூறிக்கொள்கிறார்கள். சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன. ஏனென்றால் இந்த வடமராட்சியிலே சில சில விஷயங்களை ச சங்கிலியன் வந்து கூடுதலாக செய்வித்தார் என்று சொல்லி, அதாவது ஓரா சங்கிலியன் இரண்டாம் சங்கிலியன் என்றது வேறு, அந்த வந்த மரபு வேறு. அப்போ இந்த மங்காத்தாள் ப பண்டாரம் என்று சொல்லுகின்ற அவளும் இந்த அரண்மனை நோக்கி வருகிறார். வருகின்ற வருகின்ற பொழுது பார்க்குற, சரி, ஓ அரண்மனை வடிவாக இருக்குது. அப்போ இப்போ இவர்கள் ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்திலேருந்து வந்தபடியே இப்போ சரி வேலை கிடைச்சாதான், ஏதாவது ஒரு வேலை கிடைச்சால் சிறிது காசு கிடைக்கும். சிறிது காசு கிடைச்சால் அதுக்கு இருக்கிற மரக்கறியல், அரிசியல், என்னது வேறு சில சில இதுகள்னு சொல்லி வேண்டிக் கொள்ளலாம். சரி, அப்போ இந்த ந தங்க நகைகள் சரியான விலை குறைவாக இருந்தது. நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு நாலஞ்சு சேது நாணயம் இருந்தாலே போதும்னு நினைக்கிறேன். ஒரு சி சிறிய மோதிரம், இந்த காப்பு அது இதுன்னு சொல்லி வாங்குவதற்கு, இப்போ ஒரு காப்பு அப்படி இப்படின்னு சொல்லி தங்கத்தில் வாங்குவதற்கு அப்போ எல்லாம் விலை குறைவு. ஆனால் இந்த தங்கத்தின் விலைக்கு விலைக்கு விலை நாலில் ஒரு மூன்றில் ஒரு விலைக்கு இந்த மரக்கறிகள் விற்றதாக இருக்குது. அப்போ மரக்கறிகள் பழைய காலத்தில் நல்ல விலை. சரியா? ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முப்பதுகளில் வந்து தங்கம் வந்து எங்களுடைய இலங்கை காசுக்கு பத்து ரூபா விற்சேன்னா யோசிச்சு பார்க்க வேண்டும். அப்போ அந்த நானூறு வருஷத்துக்கு முதல் தங்கம் எப்படி விற்றேன்னு சொல்லி தங்கத்தை ஒரு தரம் கவனிப்பார் இல்லையே. ஆ, அது ஒரு உலோகமா, சரி என்றால் பழைய கால மக்களுக்கு அது பற்றிய அறிவுகள் பெரிதாக இல்லை என்றுதான் நாங்கள் கூற வேண்டி இருக்கிற இந்த விடயத்தை பார்க்கின்ற பொழுது. அப்போ இவ இப்போ அப்போ கரகசூரிய சிங்கியாரியனுடைய அரண்மனை சரி. அப்போ அப்போ கரகசூரிய சிங்கியாரியனும் சரி இப்படி மகாராணி கீதாஞ்சலி அவர்கள் கரகம் அவர்களிடத்திலிருந்து ஒரு வேலையை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி, ஏன்னா அந்த நேரத்தில் அவர் பிஸியாக இருந்திருக்கார் போல இருக்கு. அப்போ அவர் சொல்லியிருப்பார் சரி வேலை கேட்டு சரி. அப்போ இவா என்ன செய்கிறார், இப்போ மகாராணிக்கு கீதாஞ்சலி மற்றும் இந்த மகாராணி கனகம்மாவை நோக்கி போகிறார். சரி அவர்கள் இருக்கிற இடத்தை காட்டி விடுறார். அப்போ சரி போய் அவர்களை கேளுன்னு சொல்லி அப்போ இந்த இப்போ பழைய காலத்து உடுப்புகள் உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க பழைய காலத்தில் அவர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்கள் சொல்லி அவங்க சீலை கட்டு முறைகள் உங்களுக்கு தெரியும். அப்போ அவ்வாறு ஒரு சீலை கட்டு முறையோட இவ இங்கே வந்திருந்தார். சரி அப்போ இவ போய் அரசி கரகம்மாவோட ஒரு வேலை ஒன்று தாருங்கன்ட்டு படிவாக்கு. அப்போ அவர் சொன்னார் சரி இப்படி அரசர்மாருக்கு இந்த விசிறி விசிறிக்கிற வேலை ஒன்று கிடக்குது, மற்ற இந்த அந்த புறத்தில் இருக்கின்ற கட்டில் இருக்கின்றது, அதை துப்புரவு செய்கின்ற பணி, சரி இந்த வேலையை செய்ய சொல்லி விடுறார். அப்போ பின்னேரம் இந்த கரகசூரிய சிங்கியார் என்பவர் அப்போ இந்த ம மங்காத்தாள் பண்டாரத்தை கண்டு கேட்குற உனக்கு என்ன வேலை தந்திருக்குன்னு சொல்லி. அப்போ இப்படி அரசருக்கு விசிறி விசிறி அந்த புறத்தின் அந்த கட்டிலே துப்புரவாக்கும் படின்னு சொல்லி. அப்போ அவர் சொல்வார் உண்ட வே அவற்றை அவாட வேதை பார்த்து போட்டு இந்த வேலையை அந்த விசிறி விசிக்கிற வேலையை மட்டும் பார்க்கும்படி கரகசூரிய சிங்கியாரியன் கூறுகிறார். மீண்டும் ஒரு சுட்டி வீடியோவினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளான் உங்கள் குருவண்ணன்.